விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விவசாய மகன் பேசுகிறேன். நீங்கள் மதுரையில் உள்ள ஒரு மேலக்கல் அருகில் உள்ள ஒரு நாட்டுக்கோழி பண்ணையில் இருக்கேன். எல்லாம் தென்னந்தோப்பில் இயற்கை முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் கேசவன்.
ம்
சொந்த ஊர் வந்து உசிலம்பட்டி, அதாவது விருதுநகர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம்.
ம்
படி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அங்கே தான்.
ம்
பட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு விவசாய குடும்ப குடும்பத்தில் பிறந்ததுனால நம்மளும் நம்மளுடைய சம்பாத்தியத்தில் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மதுரைக்கு பக்கத்தில் மேலக்கால்ங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலக்காலுக்கும் அந்த நம்ம ஃபார்முக்கும் ஒரு பதினெட்டு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணிவிட்டு ப்ளஸ் அதோடு சேர்ந்து கோழியையும் வளர்த்துட்ருக்கேன். நாட்டு பியூர் நாட்டுக்கோழிகளை வளர்த்துட்ருக்கேன்.
இப்போ இப்போ நீங்கள் இதை வந்து எத்தனை ஏக்கரில் இந்த இடம் இடம் இருக்குது நம்மளோட தோட்டம்? நம்ம தோட்டத்தில் வேறு என்ன பயிர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார், இது வந்து மொத்தம் பதினெட்டு ஏக்கர்.
ம்
பதினெட்டு ஏக்கரில் வந்து தென்னை, முன்னாடி வாழைகள் போட்டுட்டு இருந்தோம்.
ம்
இப்போ மழை இல்லாதனால வாழை நிறுத்திட்டு வாழைக்கு பதிலாக இப்போ கொய்யா போட்டுட்ருக்கேன்.
ஓ சரி.
அதனால் தென்னை, கொய்யா ப்ளஸ் வந்து கொஞ்சம் மாமரம் ஒரு ஐம்பது மரம் இருக்குது.
ம்
தேக்கு ஒரு ரெண்டாயிரம் தேக்கு வச்சுருக்கேன்.
ம்
சந்தன மரங்கள் ஒரு நூறு நூற்றி ஐம்பது சந்தன மரம் வச்சுருக்கேன்.
ஆ
ப்ளஸ் அதோடு சேர்ந்து நாட்டுக்கோழிகள் வளர்த்துட்ருக்கேன்.
ஓகே சார். நாட்டுக்கோழி நம்மகிட்ட எத்தனை கோழிகள் சார், தாய் கோழிகள் இருக்கும்?
சார், நான் கோழி வந்து இப்போ தாய்க்கோழிகள் வந்து எப்படின்னா, நான் ஒரு பத்து வருஷமாக கோழி வளர்த்துட்ருக்கேன். அப்போ வந்து எப்படின்னா என்னுடைய வீட்டு தேவைக்காக மட்டும் வளர்த்துட்ருந்தேன்.
ம் ம்
அப்புறம் ஏன்னா அப்போயே வந்து பிராய்லர் கோழி, பிராய்லர் முட்டை சாப்பிட்றது வந்து நல்லதில்லை அப்படின்னு ஒரு தெரிஞ்சதுனால நான் வீட்டுக்காக வளர்த்துட்ருந்தேன். அதை சர்வீஸை விட்டு இப்போ வந்த உடனே இதையே நல்ல முறையில் செய்யலாமே அப்படிங்கிறக்காக நான் ஆரம்பித்தேன்.
ம் ம்
அஞ்சு கோழி ஒரு சேவல் இருந்தது. அதை வச்சுட்டு இப்போ ஒரு அறுபது எழுபது தாய்க்கோழிகள் இருக்குது.
ம் ம்
குஞ்சு எல்லாம் சேர்த்து இப்போ ஒரு இரநூத்தி ஐம்பது. அது போக வந்து ஒரு நாள் குஞ்சியிலேருந்து அறுபது நாள் குஞ்சு வந்து ஒரு நூறு தனியாக இருக்குது.
ம்
இதுதான் இப்போ கோழி பண்ணைகளுடையது. இன்னொரு ரெண்டு மூணு மாதம் ஆகி போச்சுன்னா தாய்க்கோழி ஒரு நூறு நூற்றி ஐம்பது வந்துடும் நான் எதிர்பார்க்குறேன்.
ம்
பட் என்னுடைய டார்கெட் வந்து மினிமம் வந்து ஐநூறு தாய்க்கோழி வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ சரி. ஓ சரிங்க சரிங்க. இப்போ நாட்டுக்கோழி இப்போ நம்ம இங்கே வந்து ஃபுல்லாக தோட்டத்தை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல சார், இப்போ வந்து தீவன செலவு உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது? நீங்கள் எந்த மாதிரி தீவனங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சார், இதில் வந்து எப்படின்னா தீவன செலவுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப கம்மி.
ம்
ஏன்னா குஞ்சுகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஒரு பத்து முப்பது நாளைக்கு வந்து கொஞ்சம் தீவனங்கள் கொடுக்குறோம், வெளி தீவனங்களை வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா இயற்கையான முறையில் தான்.
ம்.
அதாவது வந்து தோட்டத்தில் இருக்கிற என்கிட்ட கொய்யா இருக்கிறதுனால கொய்யாவில் அணில் கடித்தது, மயில் கொத்தின கொய்யா பழம் எல்லாமே கம்ப்ளீட்டாக கோழிக்கு தான் கொடுக்குறோம்.
ம்.
அது போக வந்து இங்கே த தண்ணி பாயும்போது அதில் இருக்கிற புழு பூச்சிகளை தின்று அங்கே இருக்கிற கீரை வகைகள் மற்றபடி எல்லாமே சாப்பிட்றதுனால எனக்கு வந்து தீவன செலவு வந்து ரொம்ப கம்மி.
ம். ம்.
இப்போதைக்கு நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து ஒரு கோழிக்கு வந்து ஐம்பது பைசாலேருந்து ஐம்பத்தஞ்சு பைசா தான் ஒரு நாளைக்கு எனக்கு தீவன செலவாயிட்டிருக்கு.
ம்.
அது போக வந்து நான் வந்து குஞ்சுகள் பிறந்த உடனே எந்த ஒரு வேக்சினேஷனோ ஆன்டிபயோட்டிக்கோ எதுவுமே நான் கொடுத்து வளர்க்கலை.
ம்.
நேச்சுரலாக தான் நான் வளர்த்துட்ருக்கேன். இப்போ கோழியிலேயே அடை வச்சு அந்த குஞ்சுகளை கோழியோடையே வளர்த்து தான் மெயின்டைன் பண்ணுறேன்.
ம்.
அதனால் எனக்கு வந்து பெருசாக இதுவரையும் எனக்கு பாதிப்புன்னு ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்ததில்லை. அதனால் இந்த வேக்சினேஷன் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும் அது இதுங்கிற பற்றி நான் அதிகமாகவும் யோசிக்கலை. போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இயற்கை மேலே போயிட்டே இருக்கட்டும் அங்கிறதுல நான் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம். ம். சரி சார். இப்போ இயற்கை முறையில் எந்த மாதிரி மருந்துகளை கோழி குஞ்சுகளுக்கு இல்லை கோழிகளுக்கு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்க?
சார் இதில் வந்து எப்படின்னம்னா என்கிட்ட வந்து சோத்து கத்தாழை இருக்குது. சோத்து கத்தாழையை வந்து எப்படின்னம்னா வாரத்தில் ஒரு நாள் அந்த தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடி இதை ச நறுக்கி நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சிருவேன்.
ம்.
அதை வந்து மறுநாள் வந்து கோழிகளுக்கு ஒரு ஒரு ரெண்டு கத்தாழை லீவ்ஸ் வைக்கிங்களேன், அதை வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் தண்ணியில் நம்ம ட்ரேயில் வச்சிட்டோம் அப்படின்னம்னா அது சாப்பிட்றது.
ம். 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 ம்.
அது போக வந்து கீழ்வாநெல்லி, துளசி, குப்பை மேனி, வேப்ப இலை, இந்த மாதிரி இலைகள் நம்ம இதில் வந்து நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை என்ன செய்கிறோம் அப்படின்னம்னா நல்லா அவிச்சிடுறது. டீ தூள் மாதிரி நல்லா நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில் கலந்து அது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நான் வைக்கிறேன். மற்றபடி பெருசாலாம் நான் ஒன்றும் செய்கிறதில்ல. பண்ணையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், டெய்லி வந்து கூட்டிடணும். இந்த அசிங்கம் இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கிட்டு அதே போல் தண்ணி ட்ரையும் டெய்லி வந்து க்ளீன் பண்ணி சுத்தமான தண்ணியை கொடுத்து வந்தாலே ஓரளவுக்கு எனக்கு வந்து நோய் இல்லாமல் நான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, இப்போ வந்து நீங்கள் கோழி வளர்ப்பில் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம கோழி வளர்ப்பில் வந்து நோய்கள்லேருந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும் கோழிகளுக்கு. அது மாதிரி தண்ணிகளை வந்து சுத்தமான தண்ணீர் அதை ட்ரையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நம்ம வச்சோம்னா நோய்கள் அதிகம் வராது அப்படின்னு சொல்கிறீங்க.
தண்ணி வந்து கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். ஏன்னா கோழி நாட்டுக்கோழிக்கு ஒரு டெண்டன்சி இருக்குது.
ம்.
நீங்கள் என்ன தான் தண்ணி வச்சாலும் கீழே கொட்டி விடும்.
ம்.
இல்லைன்னா நம்ம தண்ணி விவசாயத்துக்கு தண்ணி போட்டுருக்கும்போது அந்த வாய்க்கா தண்ணியை தான் குடிக்கும்.
ம்.
அதனால் அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துடாது. என்ன ட்ரேயில் வந்து நீங்கள் தண்ணி வச்சுருக்கும்போது ஸ்டாக்கு க்ளீன் பண்ணாமல் ஸ்டாக் இருந்ததுன்னா அதில் வந்து கொசுக்கள் மற்ற புழுக்கள் வந்து வச்சு அதனால் நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம். ம்.
அதனால் ட்ரேயை வந்து டெய்லி க்ளீன் பண்ணி அதில் தண்ணி வச்சாலே போதும்.
ம்.
தண்ணி வந்து சுத்தமாக இருக்கா இல்லை கலங்களாக இருக்காங்கிறது வந்து மேட்டரே இல்லை.
ம். ம்.
தண்ணி வந்து நம்ம ட்ரேயை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கணும். அதே போல் வந்து பண்ணையை வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து அடை வைக்கிற இடத்துல வந்து செல்லு பிடிக்காமல் இருக்கும், முட்டை வைக்கிற இடமும் செல்லு பிடிக்காமல் இருக்கும்.
ம்.
இல்லைன்னா அந்த செல்லு பிடிச்சிருச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால் பண்ணையை வந்து ரெகுலராக க்ளீன் பண்ணி அதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம்.
ம்.
நம்ம
இப்போ கோழி ஃபுல்லாகவே வெளியில் மேய்ச்சலில் திரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சுன்னா தன்னால் வந்து அதுவாக வந்து அடைய வந்துடுமா? நம்ம எதுவும் விரட்டி அடைக்கணுமா அந்த கோழிகளை எல்லாம்?
ஈவினிங் காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் திறந்து விடுறோம்.
ம்.
ஆறு மணி திறந்து விடுறதுக்கு முன்னாடியே வந்து லைட் சன்லைட் வந்த உடனே அதுவே வந்து வெளியில் பாதி வந்துடும். சின்ன குஞ்சுகள் மட்டும்தான் உள்ளே இருக்கும்.
ம்.
நாங்கள் திறந்து விட்டோம்னா அது வாட்டுக்கு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து இதுதான் நம்ம இடம்னு கோழிகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் கம்பு தானிய வகைகளை தூவி விடுவோம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாமே அடைய போயிடும் உள்ளார.
ம்.
நம்ம வந்து விரட்டியெல்லாம் அடைய வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதே உள்ளே போய் அடைஞ்சிரும். சில கோழிகள் ம மரத்தில் ஏறியும் அடையிறது உண்டு.
ம். மரத்தில் அடைஞ்சிக்கிறது.
ஆமாம்
ஓகே. மேலே வந்து நைட் அடையிற மாதிரி உள்ள இடம். இது என்ன வகையான ரூம் சார் இது?
சார், நான் சொன்ன மாதிரி பார்ட்டில் வந்து ரெண்டாவது ரூமு. இது வந்து எப்படின்னா கோழிகள் வந்து முட்டை வைக்கிற இடம்.
ம். ஓ சரி.
பார்த்தீங்க அப்படின்னம்னா இது வந்து வேறு யாருடைய ஆட்களுடைய தொந்தரவு இல்லாமல் கோழிகளுக்கு வந்து முட்டை வைக்கிறதுக்குன்னு தனியாக பே நம்ம பிரித்து விட்டுருக்கோம்.
ம். ம். ஓ சரி சரி.
இந்த அந்த குள்ள இதே வந்து அலை வந்து முட்டையை இட்டுட்டு போயிடும்.
இது வந்து நைட்டு இது இதில் வந்து அதுவாக வந்து முட்டையிட்டு போயிடும். ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து இருக்கிற முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற வேண்டியது.
ம். ம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா
ம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போ வந்து கோழிகள் வந்து அடக்கி படுக்குதோ அப்போ வந்து நம்ம இந்த முட்டைகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
முட்டைகள் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே இருக்கிற முட்டைகளை யூஸ் பண்ணோம்னா ஹேச்சிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும்.
ஓ சரி.
பத்து நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த முட்டைகள் வந்து அந்த அளவுக்கு பொறுப்பி த திறன் வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும்.
ம். ம்.
அதனால் நான் மேக்ஸிமம் ஏழு நாள் எட்டு நாள் ஓல்டு முட்டையை தான் நான் எல்லாமே அடைக்கி நான் யூஸ் பண்ணுறேன்.
ம். இல்லை சார், இப்போ வந்து மேலே வந்து ரூம்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்க, இப்போ திறந்துருக்கான். இப்போ உங்கள் கோழி வந்து எந்த வழியில் வருது?
இந்த அந்த கதவுக்கு மேலே ரூஃபுக்கும் கதவுக்கும் இடையில வந்து ஒரு கேப், ஒரு ஒரு அடி கேப் விட்டுருக்கோம்.
ஆ.
முட்டை வைக்கும்போது கோழிகள் வந்து அந்த கேப்பில் ஏறி பறந்து வந்து உள்ளே முட்டை வச்சுட்டு அது பறந்து வெளியில் போயிடும்.
ஆ. ஓ சரி சரி. இப்போ வந்து முட்டையிற இடம் வந்து இது மாதிரி டார்க்காக இருந்தால் தான் வந்து விரும்பி முட்டையிடுமா?
ஓரளவு வந்து டார்க்காகவும் இருக்கணும், யாருடைய தொந்தரவும் இருக்கக்கூடாது. வர்றவங்க போகிறவங்கலாம் வந்துடுறது மாதிரியோ மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் தான் முட்டையை வந்து இடுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
ஓ சரி. அதனால் இந்த யாரும் உள்ளே போகாத மாதிரியும் அதே மாதிரி டார்க்கான இது மாதிரி இந்த இந்த ரூம் வந்து செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நானும் தேவையில்லாத யாரையுமே இங்கே அலோவ் பண்ணுறது கிடையாது.
ம். ஓகே ஓகே, நன்றி. இதே எந்த ரூம் சார் இது?
சார் இது வந்து பே நம்பர் த்ரீ.
ம்.
அதாவது இதுக்குள்ளே தான் வந்து எப்படின்னா நாங்கள் வந்து அடக்கி வைக்கிறோம்.
ம். ம்.
அடக்கி இங்கே தான் வைக்கிறோம்.
ம்.
இங்கே எப்படி அப்படின்னம்னா ஒவ்வொரு வாரமும் மூணு கோழியோ நாலு கோழியோ எத்தனை கோழி அடக்கி வருதோ, இல்லை நம்மகிட்ட முட்டை எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அந்த பேஸ் பண்ணி நாங்கள் இதில் அடக்கி வைக்கிறோம்.
ம். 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 ம்.
அடக்கி வைக்கும் போது எப்படின்னா இதுக்குள்ளே வந்து மற்றபடி சேவல் மற்ற கோழிகளுடைய தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
நேற்று தான் குஞ்சு பொரிச்சது. ஒரு மூணு நாலு கோழி பத்து பத்து முட்டை வச்சோம்.
ஓ சரி. ஆ ஆ.
முப்பத்தி ஒரு குஞ்சு பொரிச்சது.
ஓ சரி.
இன்னும் இன்னைக்கு இனிமேல் இப்போ தான் இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் அந்த ஓடு இதை க்ளீன் பண்ணி லெவல் பண்ணிவிட்டு அடுத்து வந்து வர்ற புதன்கிழமை வந்து மறுபடியும் அடக்கி வைக்க போகிறோம்.
ம். ம்.
இதான் அடக்கி வைக்கிற
இதான் இதான் அடை கோழி வந்து அடை வைக்கிற ரூம் இதுதான்.
இதுதான். இது அடக்கி படுக்கிறத தவிர வேறு எதுவுமே கிடையாது.
இப்போ வந்து அடை கொண்டா பிடிச்சி வச்சதுக்கப்புறம் வெளியில் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த தண்ணி இதெல்லாம் வச்சுருக்கீங்களே.
ஆமாம், அதுக்கு அதுக்கு வேண்டிய தீவனங்களும் தண்ணீரும் ஃபெசிலிட்டிஸ் அதுக்கு முன்னாடியே வச்சிடுறோம்.
ம். ம்.
அது பசிச்சனா வந்து இந்த தானியங்களை சாப்பிட்டுக்கிறோம், தவிச்சதுன்னா அந்த தண்ணியை குடிச்சிக்கிறோம்.
ம். ம்.
தண்ணி மட்டும் எப்பயுமே சூடு ஏறாமல் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி, ஜில்லுன்னு இல்லைன்னா சூடு இல்லாமல் ஆமாம் இருந்து இருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. கோழி ரொம்ப சூடு இல்லாமல் இருந்தால் போதும். ம்.
அது வாட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் அது வாட்டுக்கு இருக்கும்.
இப்போ தாய்க்கோழி மூலம் பொறிக்க வைக்கிறது வந்து பொரிப்பு திறன் எந்த அளவுக்கு இருக்குது?
சார், தாய்க்கோழி மூலமாக அப்படின்னா முட்டை நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னம்னா நைன்ட்டி பர்சன்ட் பொரிப்பு திறன் இருக்குது.
ம். பொரிப்பு திறன் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது.
நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. ரெண்டாவது வந்து ரொம்ப சூடு இல்லாமல் வென்டிலேஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் பொரிப்பு திறன் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
எல்லாருமே என்னுடைய நண்பர்லாம் சொல்கிறாங்க, அந்த சம்மரில் வந்து அடக்கி வைக்காதீங்க, பொரிக்காது பொரிக்காதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட்டு நான் அந்த வெயிலில் இப்போ வச்சுட்டு தான் இருக்கேன்.
ம்.
இந்த நாற்பது முட்டை வச்சேன், முப்பத்தி ஒரு குஞ்சுகள் பொரிச்சது.
ம். ம்.
அதனால் எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஒன்றும் தெரியலை. மற்றபடி வெயில் காலம் இல்லை அப்படின்னா முப்பது முப்பத்தி ஒன்று பொரிச்ச இதில் வந்து முப்பத்தஞ்சு ஒரு நாலு குஞ்சு அஞ்சு குஞ்சு கூட வரும், அவ்வளோதான்.
ஓ, அதனால் வெயில் காலத்தில் வந்து குஞ்சு பொரிக்காது அப்படிங்கிறது வந்து அப்படிலாம் நல்லா தான் நல்லா எப்போ எப்போதும் போல் நல்லா தான் பொரிக்குது.
கிடையாது. அதாவது நான் பொரிக்குது. நம்ம ஏரியா வந்து அந்த மாதிரி சூட்டபுளாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சூடு அட்டாக் பண்ணாமல் நல்லா வென்டிலேஷன் சில்லுன்னு அந்த மாதிரி ஒரு வெதர் இருந்தது அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம். இது எப்படின்னா சுற்றி நல்லா வென்டிலேஷனுக்காண்டி எல்லாமே அந்த கம்பி தான் போட்டிருக்கீங்க, செவர் கூட இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நல்லா வென்டிலேஷன் நல்லா இருக்குது இந்த இடத்துல.
நல்ல வென்டிலேஷன், கிராஸ் விண்டு வந்து ஃப்ரீயாக போயிட்டு இருக்கும்.
அதனால்
அதனால் வந்து உங்களுக்கு நோய் கிருமி தாக்குதல் மற்றபடி செல்லு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை.
ம். ம். ம்.
மற்றபடி எல்லாருமே எப்படின்னா நாலு பக்கமும் செவரை கட்டிட்டு பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து எனக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. நம்ம வந்து ஃபுல் வென்டிலேஷன் இருக்கணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கோம்.
ம். இப்போ இந்த கோழிகளுக்கு வந்து செல்லு பிரச்சனை உங்களுக்கு எதுவும் அந்த ஓ ஓ சரி சரி.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
இப்போ அந்த கோழிக்கு அடை வைக்கிறீங்கல்ல, அந்த ட்ரே வச்சுருக்கீங்க, அந்த ட்ரேக்கு உள்ளே வந்து மண்ணை போட்டிருக்கீங்கன்னா என்ன போட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், மணல், பியூர் மணல்,
மணல் தான், பியூர் மணல் போட்டு அதில் முட்டை வச்சு இப்போ ஓ சரி.
அவ்வளோதான். முட்டையை வச்சு அதுக்கு மேலே கோழியை படுக்க வச்சிடறோம், அவ்வளோதான்.
வேறு எதுவும் இந்த இரும்பு துண்டு போடுறது அப்படின்னு சொல்கிறாங்களே?
சொல்கிறாங்க இரும்பு துண்டு வத்தல் இதெல்லாம் போடணும்னு சொல்கிறாங்க.
ஆ,
பட் வந்து எனக்கு இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதனால் நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்.
இதே போட்டிருக்கீங்க, நல்லா தான் இருக்குது.
ஆமாம்.
ஓ சரி. அப்போ அதே மாதிரி முட்டை வந்து அடை வைக்கும்போது ஒற்றை படையில் இருக்கணும், பத்து பதினோரு முட்டை வைக்கணும், ஒன்பது முட்டை வைக்கணும், ரெட்டை படையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த.
இல்லை சார், நான் வந்து முட்டை அவைலபிலிட்டியை பார்த்துக்குருவேன். மினிமம் வந்து பத்து முட்டை வைப்பேன்.
மேக்ஸிமம் வந்து பதினஞ்சு முட்டை வைப்பேன். அதாவது நாட்டுக்கோழியில வந்து ஒரு சில கோழிகள் பெருசாக இருக்கும், சிறுசாக இருக்கும்.
ம்.
சின்ன முட்டையாக இருந்துச்சுன்னா பதிமூணு மூணு பதினஞ்சு வைப்பேன். பெரிய முட்டையாக இருந்துச்சுன்னா பத்து, பன்னெண்டு, பதிமூணு டிபெண்ட்ஸ் என்கிட்ட என்ன முட்டை அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு தக்கடி வச்சிருவேன், அவ்வளோதான்.
ம். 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 ஓ! சரி, சரி, சரி.
அந்த கோழி உடம்பு வந்து கம்ப்ளீட்டாக முட்டையை கவர் பண்ணுற மாதிரி கோழி சைஸை வச்சுட்டு நம்ம முட்டைகளை கூட்டிக்கிடலாம், குறைச்சிக்கிடலாம்,
ஓ. ஆ. ஓ! சரி, சரி. அப்போ வந்து முட்டை அந்த கோழி எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ, அந்த அளவுக்கு முட்டைய கூட வச்சு.
அந்த வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம். Okay sir.